ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எதுக்காக இந்த வீடியோனா, இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து சுத்தமாக ரோடே நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இதுவாக இருந்துச்சு, மோடு பள்ளமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ரோடு போட்டாங்க, செம்ம ஹாப்பியாக இருக்குது. இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னா வந்து என் மாமியாருக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். எங்கே போயிட்டு இருக்கேன்னா இப்போ வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே வந்து கொல்லையில் வந்து குரங்கு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். குரங்கு வந்து எல்லாத்தையும் அமக்கலம் பண்ணிடுது, நெல்லுலேருந்து எல்லாத்தையும். பசங்களெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். சரி சாப்பாடு போனதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன். யார்கிட்ட விட்டுட்டு வந்தேன், என் நாத்தனா பொண்ணு இருந்துச்சு, அதனால் விட்டுட்டு வந்துட்டேன். சரி போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வேகமாக. ரொம்ப தூ ரொம்ப தூரம் போகணும். எங்கள் எங்கள் வயல் வந்து ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது. இப்படி பார்த்தா தான் கொஞ்சம் தெரியும் போல், அந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியல பார்க்குறதுக்கே. டைம் வேறு ஆயிடுச்சு, ஒன்பதே கால் ஆயிடுச்சு. நானும் சாப்பிடவே இல்லை, இன்னும் சாப்பிடவே இல்லை. காலையில் எழுந்து வீடு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு துணியை துவைச்சி குளித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. சரி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம், டைம் ஆயிடுச்சு, இனிமே வரல அப்படின்னு நினைப்பாங்கன்னு பசியோடு இருப்பாங்க, எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு வந்து தான் சாப்பிடணும். மார்னிங் சாப்பாடே பத்து மணிக்கிட்ட ஆக போகுது. இப்போ வந்து எப்போ ஒன்பதரை ஆயிடுச்சு, ஒன்பதரை ஆயிடுச்சு. நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்பவே ஒன்பதரை ஆயிடுச்சு. அதனால தான் வேகமாக நடந்துக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் எங்கள் வயலுக்கு போகிற வழியில் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக மழையே தான் இருக்கும். மலை மழை வியூ பாருங்கள், செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கே. எப்படி சொல்கிறது, அந்த சைடு தான் இந்த சைடு தெரியுது இல்லை உங்களுக்கு அந்த மலைப்பகுதி. அது ஃபுல்லாக ஜமுனா மருதூர் போகிற வழி. அது ஃபுல்லாக அந்த அந்த மலையை தாண்டி தான் ஜமுனா மருதூரே இருக்குது. பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வந்து இதுதான் என்ட்ரன்ஸ். வரலையா குரங்கு?
அது அப்ப இருந்து கடிச்சுருந்துச்சு, அந்த நேரம் கேடு கடிச்சுருந்துச்சு கிடக்குது.
ம் சோளக்கத்து இருக்குது பாரு அதில்.
ம் ம்.
பேசிட்டு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக சேரும். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.